எப்படி இருக்கு? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 20 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க. ஸோ கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா, so change to yourself. So உங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் கொண்டு வாங்க எப்பயுமே. ஆமாம், உங்களுக்குள்ளே உங்களுக்கு ஒரு மாற்றத்தை க்ரியேட் பண்ணிக்கிட்டால் தான் எல்லாத்துலேயும் நீங்கள் வெற்றியாளராக மாற முடியும். So change to yourself, change to yourself, change to yourself. Then title name என்ன? Think about yourself, உன்னை பற்றி யோசி. ஸோ அந்த மிங்கிள் பண்ணி பாருங்கள், இதுக்கு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஸோ உங்களுக்குள்ளே ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். I can do, I can do well, I can do well. So உங்களுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். I can do well, என்னால் முடியும், என்னால் முடியும், என்னால் முடியும். ஸோ என்னால் முடியுன்றபோது உன்னால் முடியும். உன்னை பற்றி யோசி, Think about yourself. So மறந்துடாதீங்க. இந்த பதிவை ஏற்றுக்கிட்டு இன்றைக்கே போயிட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் சொன்னீங்கன்னா I am very glad to say. So ஏன் வந்து இந்த விஷயத்தை நான் share பண்ணுறேன்னா, லைஃப்பில் அச்சீவ்மெண்ட்டுன்னு எல்லாருக்கும் இருக்கும். அதை வந்து எப்படி க்ரோத் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணுன்றது அந்த இடத்துல ஒரு ஹாப்பினாக நின்றுட்டுருப்பீங்க. So change to yourself, then think about yourself. உன்னை பற்றி யோசி. Bye bye, see you later. உங்கள் சுகன்யா. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா like பண்ணி.